ஆகும்னு கேட்குறாங்க. நாங்கள் உங்க மாப்பிள்ளைகிட்ட கேட்டுக்கிறோம். நீங்க இப்போ சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
லைட் அப்படிங்க. இறைவன் மிகப்பெரியவன். தூத்துக்குடிக்குள்ள ஒரு ஒரு ஸ்பிக் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. உள்ளே வந்தோம்னா இங்கே மேலே ஷீட்டு போட்ட ஒரு வீடு. 9 வருஷமாக இங்கே இருந்திருக்கிறாங்க. முழுசுமா உள்ள செவுரு பேந்து கிடக்குது. அங்கே குடியிருக்க முடியல அப்படின்னு இப்போதைக்கு வந்து வெளியில் எங்கேயோ போய் குடியிருக்கிறாங்க. வீடு இதை வந்து ரிப்பேர் பண்ணியாவது தரணும் அப்படிங்கிறது உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. மழையில எல்லாம் அடிபட்டு போச்சு. பிள்ளைகள் கிடையாது. கணவருக்கு சுகர் காரணமாக கால் வந்து ஆப்ரேஷன் ஆகியிருக்கு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன், நடக்க முடியாமல் இருக்கிறாங்க. மாவாட்டி தான் விற்றுக்கிட்டு இருந்தோம். கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த சுச்சுவேஷனில் கண்ணீரோடு நிற்கிற இந்த சகோதரி அவ அல்லா லேசாக்குவான், அல்லா லேசாக்குவான்.
குழந்தையும் இல்லை. எங்க மாப்பிள்ளை தான் எனக்கு எல்லாமே. எனக்கு பிள்ளையும் இல்லை. நான் ஒரு பிள்ளைக்கு பிள்ளைய எனக்கு பார்க்குறேன். அதனால இடத்த விற்று மாப்பிள்ளை உயிரை தான் நான் காப்பாற்றினேன். வீடும் தேவையில்லை எனக்கு. என் கணவர் தான் எனக்கு முக்கியன்ட்டு நான் வீட்டையும் விற்றுட்டேன். விற்று இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன். இருந்த ஒரு இந்துக்கள் தந்தாங்க எனக்கு. அதில் இப்போ 8 வருஷமா 9 வருஷம் ஆகுது. இப்போ எல்லாம் பாதிப்பு. ஜாமான் ஒன்று கூட இல்லை. கட்லு பீரோ எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. இப்போ பக்கத்து காம்பவுண்டில் போய் வாடகைக்கு இருக்கேன். 3000 ரூபா வாடகை எப்படி தான் கொடுக்க போறேன்னு தெரியல. மாவு ஆட்டமும் இப்போ இல்லை, கிரைண்டர் இல்லையா, எப்படி சமாளிப்பேன்னு எங்கள் அக்கா தங்கச்சி குளிச்ச பிள்ளைங்க உதவி பண்ணிச்சுவோம். ஒன்று ரெண்டு ஜாமான் வாங்கியிருக்கேன். இன்னும் ரொம்ப இதுக்கு என்ன செய்ய கவலையாக இருக்குது. ராத்திரி பட்ட தூக்கம் வரல. ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க. எனக்கு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது. நீங்கள் செய்கிற அளவுக்கு எனக்கு செய்யுங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருப்பீங்க. அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்வான் உங்களுக்கு. நான் மனசார சொல்கிறேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க எனக்கு.
அல்லா லேசாகட்டும். இந்த கண்ணீருக்கும் விசும்பலுக்கும் அல்லாஹ் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அல்லாவே போதுமானவன். நிச்சயமா இந்த வீடு
அல்லாஹ்வை மறந்து எதுவும் பேசக்கூடாது. அல்லாஹ் நினைச்சா எல்லாம் செய்யலாம். அவனே ஆக்குறவன் அவன் தான், அழிக்கிறவன் அவன் தான். அதனால அல்லாஹ் மேல பாரத்தை வச்சுன்னு சொல்றேன். ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க, பெரிய உதவி பண்ணுங்க எனக்கு. எங்க ஆயுசு நீள வச்சு அல்லாஹ் தாலா.
இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமா இந்த வீடு ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம ஏதாவது செய்வோம். முதல் கட்டமாக உங்களுக்கு கிரைண்டர் வாங்கி கொடுப்போம்னு நியத்து வைக்கிறேன். இறைவன் கருணையாளன். அவன் இந்த கண்ணீரை பார்த்துட்டு தானே இருக்கான். நிச்சயமா நம்ம இந்த காணொளியின் வழியாக யாராவது ஒருத்தர் உதவி செய்ய முன் வருவாங்கன்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.